சென்னை வானிலை ஆய்வு மையம் இது நமக்கு மட்டும் கிடையாது, சென்னை கிடையாது. ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, லட்சத்தீவு கிட்டத்தட்ட அவ்வளோ பெரிய ஏரியாவுக்கு சேர்த்து விளைவுகளை கணித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிறுவனம். ஆனால் உண்மையில் நடப்பது என்ன? பெண்கள், குழந்தைகள் சிரிக்கிறார்கள் டிவியை பார்த்து. இதுல ரிப்போர்ட்டரை பார்த்து திட்டுறாங்க. என்ன காரணம்னா, வழக்கம் போல கனமழையோ மிக கனமழையோ பெய்யக்கூடும். இது எல்லா குழந்தைக்கே தெரியுமா? அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு தெரியும். எப்பயுமே இதான், மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். அப்ப எங்க போக மீனவர்கள் போட் எடுத்துட்டு மவுண்ட் ரோட்ல போக முடியும்? அவ்வளவு பெரிய பில்டிங். இதுல என்ன ஏன் இவ்வளவு கிளியரா சொல்றேன்? பத்து வருஷமா ஒரே டைலாக் தான் வரும். என்னைக்கு பத்து சென்டிமீட்டர் இருக்கிறாங்களோ அன்னைக்கு இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் பெய்யுது. என்னைக்கு இருபது சென்டிமீட்டர் பெய்யாங்களோ அன்னைக்கு அஞ்சு சென்டிமீட்டர் பெய்யும். என்னைக்கு லீவ் விடுவோமோ அடுத்த நாள் மழை பெய்யும், இல்லைன்னா மூணு நாள் மழை பெய்யும். கரை சரியாக கணிக்க தவறிய ஒரு நிறுவனமாக தான் இருக்கிறது. உண்மைதான். நீ எந்த டிவியில கேட்டாலும் சரி, எந்த குழந்தைகளை பார்த்தாலும் சரி, அறி வாயு மையத்தை பத்தி சிரிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்ற உடனே இந்த பிரச்சனையை கொண்டு போயிருக்காங்க. என்ன டெக்னிக்கல் பிரச்சனை ஒண்ணு இருந்தது, அது எல்லா பத்திரிகைகளும் எல்லா பத்திரிகை டிவில வந்தது. என்ன சொல்றாங்கன்னா, சேட்டலைட் நம்ம அந்த கனெக்ஷன் ஆகுது பாத்தீங்கன்னா, அதுல ஒரு சில இதுல மிஸ்டேக் இருந்திருக்கு. உடனே லீகலா கடிதம் எழுதிக்கு அவங்க ஒரு ஆன்சர் பண்ணாங்க, இல்ல இல்ல நாங்க பிரச்சனையை சரி பண்ணி விட்டோம் என்றார்கள். அப்படியானால் ஒரு கணிப்பு என்றால் எல்லா நாட்டையும் நம்ம போட்டி போடுறோம், மெட்ரோ ட்ரெயின் விடுறோம், ராக்கெட்டை விடுறோம். இருபது சென்டிமீட்டருங்கிறது பதினஞ்சு வரலாம், இருபத்தஞ்சு வரலாம். என்னைக்கு இருபதுங்கிறாங்களோ அன்னைக்கு வந்து பத்து கூட பெய்ய மாட்டேங்குது. இதுதான்.